அசோக், இன்னைக்கு டே 33 நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எக்ஸாமுக்காண்டி வேண்டிய பேப்பரில் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருந்தேன் பார்த்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு சடனாக ஒன்று தோணுச்சு, நம்மளும் இந்த இந்த சமுதாயத்தில் வாழ்கிறோம், நம்ம வாழ்கிற இந்த சமகாலத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த நான் வந்து பாலிடிக்ஸ் சம்மந்தமாக தான் கொஞ்சம் சில சிலதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் கரண்ட் அஃபேர்ஸுக்கு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த அரசியல்னா என்ன அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இந்த நம்ம எப்படி எதிர்பார்க்குறோம், இந்த அரசியல்னா என்ன மக்களே. நமக்கு என்னோட கண்ணோட்டத்தில் என்ன தோணுதுன்னா, அரசியல்னா என்ன, அதாவது சமூகத்துடைய தேவையையும் மக்களோட பிரச்சனையும் அரசு எடுக்கிற முடிவு. பேட்டரி லோ ஆகிடுச்சு போல இருக்குது இன்றைக்கி, கவனிக்காமல் விட்டுட்டு இருந்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தோம் மறந்துட்டே. அதான் சமூகத்தோட தேவை, மக்களோட அந்த பிரச்சனை, பிறகு அரசு எடுக்கிற முடிவு, அந்த முடிவுக்கு மக்கள்கிட்ட ஏற்படுற அந்த தாக்கம், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்துட்டு ஒன்றா இணைக்கிற ஒரு அமைப்பு தானே நம்ம பார்க்குற அந்த அரசியலுங்கிறது. இன்றைக்கி அரசியலோட நிலைமை எப்படி இருக்குது, நம்ம அரசியலில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறணும், நம்ம அன்றாட வாழ்க்கையில் எந்த அரசியல் லைஃப்பை இன்றைக்கி நான் வந்துட்டு இதை எனக்கு தோணுதுனால இது வந்து என்னுடைய காமன் ஒப்பீனியன் எடுத்துக்கிறேங்க. என்ன முதல்ல வந்துட்டு இது எனக்காண்டி, மற்றவங்களுக்காண்டிங்கிறது வேறு, இது எனக்காண்டி முதல்ல இதை நான் தான் உணர்றேன் பார்த்துக்கிறேங்க. நான் வந்து உணரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அதாவது நம்ம இப்போ நான் அசோக் இருக்கேன், அசோக் வந்து நான் சாப்பிட்ற உணவு, இப்போ நான் வந்து இந்த பயணிக்கிறவங்கள தார் சாலை, இந்த ரோடு, இந்த குடிக்கிற தண்ணி, நான் வந்து இந்த படிக்கிற இந்த கல்வி, நான் வந்து இப்போ பெறப்போகிற ஒரு வேலை, எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டோன்னா அசோக்கோட லைஃப்பில் வந்து நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கு இந்த அரசியலுங்கிறது. அதுக்காண்டி வேண்டி வந்து அரசியலில் பேசுகிற உரிமை வந்து அசோக் இருக்குது பார்த்துக்கங்க. அது அசோக் வந்து இது வந்து அனுபவமாக தான் எழுதுறாரு. இது வந்து யாருக்கும் வந்துட்டு இது நம்ம காமனானதை சிலதை சொல்ல போகிறேன்னு. அதான் இன்னைக்கு நான் வாழ்கிற இந்த சமகாலத்தில் இந்த அரசியல்களை எப்படி இருக்குது அப்படின்னா, இது அதை பற்றின ஒரு காமனாக என் மனசில் ஏற்படுற அந்த ஒப்பீனியனை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அதாவது இளைஞர்கள்கிட்ட வந்து இன்றைக்கி அதிக அளவில் ஆர்வம் இருக்கா அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒப்பீனியனை தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த இந்த ஊடகங்கள்லாம் வந்துட்டு இப்போ வந்து இப்போ வந்து நிறைய ஊடகத்தில் வந்துட்டு அரசியலை பற்றி மக்களை பற்றி அதிகமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ நாட்டு நடப்பை தானே, நாட்டு நடப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து இந்த டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிடுச்சு பார்த்துருங்க. இந்த தகவல் வந்து வேகமாக பரிமாறிக்கிறோம். ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே நாடு முழுசும் வந்துட்டு அது அது அந்த வந்து அந்த முடிவு வந்து தெரிஞ்சது மக்களுக்கு. இப்போல்லாம் எல்லாமே தெரிஞ்சது. அது என்னென்ன தொழில்நுட்பத்தோட அந்த பெரிய ஒரு தாக்கம் தான். இப்போ நம்ம இந்த அரசியல் நடத்துகிற முறை, உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த பண பரிமாற்றம், நம்ம இந்த இந்த வாக்காளருடைய பட்டியல், அந்த அரசோட சேவை, இது எல்லாமே பார்த்துக்கிறோங்க, எல்லாம் டிஜிட்டலாக மாறிடுச்சு. எல்லாம் வந்துட்டு இப்போ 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 நான் அசோக்கோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகிடுச்சு இந்த அரசியலில். அதாவது நான் எதிர்பார்க்குறது வசதியை மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்துட்டு எனக்கு தேவை அரசாங்கத்துலேருந்து ஒரு துல்லியமான நிர்வாகம், ஒரு ஊழல் இல்லாத நிர்வாகம். அரசாங்கம் வந்துட்டு அவங்களோட திட்டத்தை சரியாக சொல்லணும். அதாவது முன்கூட்டியே திட்டமிட்டு சிலதெல்லாம் பண்ணணுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அசோக்கா நான் வந்து அதை எதிர்பார்க்குறேன். இப்படி தான் வந்துட்டு இப்போ வந்து அரசியலில் நிறைய நன்மை இருக்குது. இப்போ வெளிப்படையான சில தன்மைகள்லாம் அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி அரசு தகவல்லாம் இணையதளத்தில் வந்து ஈஸியாக நம்ம தெரிஞ்சிருக்க முடியுது. அது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸாக தான் இருக்குது. மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, நல்ல மாற்றம் இருக்குது, ஓகே. மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்காங்க, அசோக்கு விழிப்புணர்வாக இருக்காங்க, அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அசோக் விழிப்புணர்வு வாக்குலர் வந்து இந்த வாக்குரிமையை வந்துட்டு அசோக் வந்து மதிக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, தொழில்நுட்ப முன்னேற்றம் இதெல்லாம் தான் முன்னிலைப்படுத்தினதே அந்த அரசியலுக்குள்ளேயே இணைஞ்சு போகுது. இதில் நான் எதிர்பார்க்குறது பெண்களோட பங்கு வந்து அதிகரிச்சிருக்கணும் பார்த்துங்க. அரசியலில் பெண்கள் அதிகமாக முன்னேறி வரணுங்கிறேன். எப்படின்னா, இப்போ அரசியல்னா என்னங்க, இப்போ அது வந்து ஒரு சவால் மாதிரி எடுத்துக்குமா, நன்மைக்காக மட்டும் இல்லை, அது வந்து ஒரு சவாலுக்குன்னு இப்போ வந்து ஒரு ஊடகத்தில் ஒரு தவறான தகவல் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபேக் நியூஸ் அல்லது மிஸ்இன்ஃபர்மேஷன் வச்சுக்கிறோமா, அது நம்ம ஒரு ஃபேக் நியூஸை பார்க்குறேன்னா நம்ம மனசை சடனாக மாற்றிடுவோம். அதான் உண்மை, அதான் பொய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதை எதை உள்வாங்கிறோமோ அதுபடி சடனாக மாறிடும் பார்த்துக்கோங்க. அதான் இந்த ஊடகங்களில் வர அந்த தவறான தகவல்கள். இப்போ கட்சின்னா அரசியலில் நிறையா வந்து பிரிவினை வந்துருச்சு பார்த்துக்கோங்க. இந்த மக்களுடைய கருத்து வேறுபாடு ஒரு முனை இல்லை, ஒரு ஒரு அளவை கடந்து சமுதாயம் வந்துட்டு அப்படியே பிரிகிற நிலைமையில உருவாக்கிட்டாங்க பார்த்துக்கிறோங்க. அந்த பணம் தான், பணம் தான் மக்களே, மணி is always அல்டிமேட்னு சொல்லுவாங்களே ஒரு டைலாக்ல, அது போல மணி is always ultimate. சில சமயத்தில் பணத்தோட சக்தியும் வந்து அரசியல் அநியாயமான ஒரு பலத்தை வந்து காட்டுதுன்னு சொல்ல முடியும். மக்களுடைய இப்போ அசோக்குடைய மக்களோட இடத்துல இருந்ததுனால அதோட பிரச்சனைகளை நம்ம பின்னிட்டு பார்க்குறோம்னு வச்சுக்கிறோங்க. சிலர் எல்லாருமே வந்து அரசியலில் ஒரு போட்டியை தான் பார்க்குறாங்க. மக்களோட பிரச்சனையோ, வறுமையோ, கல்வியோ, மருத்துவத்தையோ இல்லை அவங்க குறைய பேசப்படுற தருணங்களாக தான் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணணும், நிவர்த்தி பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. இங்கிட்டு போட்டி போட்டு ஜெயிக்கிறணும் பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு அது ஒரு போட்டி களமாக தான் பார்க்குறாங்க. அது கிட்ட இருந்து போட்டி போட்டு ஜெயிக்கணுங்கிறதான் பார்க்குறாங்க. அதுக்கு ஜெயிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறதே இல்லை. இன்றைக்கி என்னோட சமகாலத்தில் நடக்கிறதா நான் சொல்லிட்டு இருக்கேன். அசோக்கோட சமகாலத்தில் அவர் பார்த்து உணர்வு தான் சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு எப்படின்னா, இப்போ நான் என்னோட நிலைமைக்கு என்ன தேவை? ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு கல்வி, ஒரு நல்ல தரமான கல்வி கிடைக்கணும், ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றம் வேணும். இதெல்லாம் தான் என் வாழ்க்கையில் அப்படியே நேரடியாக வந்து ஒரு அட்டாக் பண்ணுற ஒரு விஷயம். இதெல்லாம் வந்துட்டு சரியாக இருந்துச்சுன்னா நான் வந்து புதுசாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவேன். எனக்குள்ள ஒரு புது தைரியம் இருக்கும். நான் இந்த உலகத்தையும் சரி, சிலதை வந்துட்டு இந்த தலைமுறையில் நான் ஒரு புது கண்ணோட்டத்தில் இருப்பேன், ஒரு புதிய பார்வையில் இருக்கும். என்னோடய தலைமுறை அப்படி தானே மாறி இருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு ஒரு விளையாட்டாக நான் வந்து பேசல மக்களே. ஏன்னா நாட்டை எப்படி வளர்க்கணும், சமுதாயத்தை எப்படி மாற்றணும்னு என்னுடைய கோணத்துலேருந்து நான் யோசிக்கிறதுனால தான் இந்த அரசியலையும் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, அதாவது ஒரு நல்ல ஆட்சின்னா நான் எதிர்பார்க்குறது என்ன, அதை தான் சொல்ல வரேன். அசோக் என்ன எதிர்பார்க்குறாரு? ஒரு நல்ல ஆட்சின்னா என்ன? நேர்மை இருக்கணும், ஒரு பர்ஃபெக்ஷன், என்ன ஒரு துல்லிய தன்மை இருக்கணும் பார்த்துக்கோங்க. அதாவது மக்களோட ஒரு ஒரு தலைவன்னா ஒரு நட்பு கொள்ளணும், ஒரு ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகம் வேணும் மக்களே. முக்கியமாக முன்கூட்டியே திட்டமிடணும், ஒரு ஊழல் இல்லாத நிர்வாகம் வேணும்.
அதாவது ஒரு மாற்றத்துக்கு பொறுப்பு அரசு மட்டும் இல்லை, மக்களும் தாங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அசோக்குடைய பொறுப்பு என்னவோ அதை நான் சரியாக செஞ்சிருவேங்கிற நம்பிக்கையில் தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன செய்கிறேன், நான் என்ன சரியாக செய்வேன், ஏன்னா நான் இப்போ மக்களாக இருக்கேன், நான் என்ன சரியாக செஞ்சிருவேன் அப்படின்னா, என்னோட வந்து நான் வந்து எப்படின்னா சரியாக நடந்துக்கிறேன். அதாவது என்னோடய வாக்குரிமையை சரியாக பயன்படுத்திடுவேன். சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு என்னால் என்ன பங்களிப்போ அதை நான் செய்வேன். பொது சொத்துக்களுக்கு நான் வந்து அதை பாதுகாக்கிறதும் சரி, அதை பயன்படுத்துறதுலையும் நான் கவனமாக இருப்பேன். தேவையில்லாமல் அரசின் மீது தேவையில்லாத எந்த கேள்விகளையும் நான் எழுப்பிக்கிட்டு இருக்க மாட்டேன் பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு தெரியும், எங்கள் தாத்தா வந்துட்டு சின்ன வயசுலேயே அவங்க சொன்னது எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, பேங்க்கில் ஒரு தடவை லைனில் நின்றுட்டு இருக்கும்போது அவங்க சொன்னது எப்படின்னா, அதோட பேட்டர்னாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ நடைமுறையில் சமகாலத்துக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அது வந்து இது ஒரு இப்போ இருக்க இந்த அரசியல் நிலை எப்படி இருக்குது, ஒரு டிஜிட்டல் அரசியலாக இருக்குது. எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் நமக்கு கிடைச்சிட்டா இல்லையா? இந்த தகவல் வந்து அடிப்படை தகவல்லேருந்து நம்ம விரும்புறது என்னவோ கணக்கிட்டு அரசியலோட முடிவு என்னன்னாலும் சரி, எல்லாம் வந்து நம்ம இப்போ ஊடகங்களையே வந்து பார்க்க முடியுது. இப்போ நாடு முன்னேறிட்டு இருக்கா, நம்மளுடைய இந்த ஜிடிபி நிலைமை என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த தலைமுறையே வந்துட்டு ஒரு புதிய தலைமுறை அரசியல் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இப்போ இந்த பசுமை வளர்ச்சியெலாம் எப்படி இருக்குது, நீர் மேலாண்மை, இந்த எரிசக்தி, இதெல்லாம் இந்த இம்பார்ட்டன்ஸ், அது நம்ம இப்போ நான் படிக்கிறது சம்மந்தமாக இருக்கிறதுனால அதெல்லாம் நமக்கு எனக்கு சரியாக வந்து தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொன்று என்னென்னா, அரசியல் நிலை வந்துட்டு சடனாக மாறிட்டே இருக்குது. அதில் சில நன்மைகள்லாம் இருக்குது, சவாலும் இருக்குது, நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று மக்களே, அசோக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உண்மை வந்து ஒருபோதும் மாறாது. அரசியலுங்கிறது நம்ம என்னோட அது ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுக்கிறீங்களேன், மக்களுடைய அந்த மக்களை வந்து பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி தான். மக்கள் எப்படி இருக்காங்களோ அரசியலும் அப்படி தான் உருவாகுது. நீ என்னத்தை விரும்புகிறியோ, இப்போ என்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை, என்கிட்ட ஒரு சரியான தகவல் இல்லை, ஒரு நல்ல முடிவெடுக்க தெரியல, சமுதாயத்தில் என்னோட பங்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா, இதனால் நான் நாட்டில் எப்படி வந்துட்டு ஒரு என்னால் ஒரு அரசியல் வந்து மேம்பாடு அடையும்? அரசியல் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நான் தான் முடிவு பண்ணேன். எப்படி செயல்படுதுங்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது. என்னென்னா, நான் எப்படி செயல்படுறேனோ அதை பொறுத்து தான். இங்கிட்டு நான் லஞ்சம் கொடுத்து ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சேன்னா என்னோட பார்வையில் இப்படி தானே, அது லஞ்சமான ஒரு அரசியலை தான் அப்புறம் நான் பின்னோட்டி போய் சொல்லிட்டு இருப்பேன். அதை நம்ம மனசில் வச்சுக்கிறோம். நம்ம சரியாக இருக்கணும். பிறகு மற்றவாட்டவரில் குறைய சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சரி பண்ணி, அசோக்கான நான் சரி பண்ணுவேன். இப்போ நல்லதும் கெட்டதும் எப்படின்னா என்கிட்ட தான் இருக்குது. என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் சரியாக செஞ்சிருவேன். இதை நான் எப்பவும் மனசில் வச்சுக்கிறேன் பார்த்தீங்கன்னா. அந்த அதாவது சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர, சமுதாயத்தில் நானும் வந்துட்டு இந்த அரசியலை வெற்றி, அதாவது இந்த நாட்டுடைய சமுதாயம் வெற்றி அடையணும்னா அரசாங்கம் எடுக்கிற முடிவு மட்டும் இல்லை, நம்மளோட ஒத்துழைப்புங்கிறத நான் புரிஞ்சிட்டதுனால தான் சொல்கிறேன். அதான் நம்ம சொல்ல வர்றது. நம்ம சொல்லணும்னு நினச்சது அதான். இன்றைக்கி அதை நிறைய பேசலாம் வந்துட்டு. இது நமக்கு உரிமை இருக்குது, நம்ம என்ன வேணால் சொல்லிக்கிறலாம். அதாவது நம்ம இப்போ நான் அசோக்கா இதுதான் செய்ய போகிறேன். இந்த சமுதாய தேவைகள் என்ன இருக்குது நம்ம புரிஞ்சுட்டு, மக்களோட பிரச்சனை இதெல்லாம் ஒரு கட்டமைக்கிற ஒரு அமைப்பு தானே இது. அதனால் இதை நான் சரியாக புரிஞ்சுட்டு இது எதையும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை நான் சரி பண்ணிக்க தான் பார்ப்பேன். ஏன்னா வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, என் குடும்பத்தை நான் வந்து சரி பண்ணால் தான் வந்துட்டு என் சமுதாயம், என் நாட்டை நல்ல மாற்றத்துக்கு வழி நடத்த முடியும். அதை தான் நான் நம்புறேன். அதுதான் ஒரு தலைமைக்கான பண்பாக இருக்கும். நம்ம வந்து ஒரு தலைமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதனால் நம்மளை தான் முதல்ல சரி பண்ணிக்கணும். மற்றவாளை பற்றின கவலைகளை விட்டுறணும். நம்ம சரி பண்ணிக்கிறோம்னா நம்ம ஒரு பணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை சாதிச்சிடலாம். இல்லை நம்ம இவங்களை புறக்கணிக்கிறங்கிறதுனால ஓட்ட போடாமல் விட்டுறலாம். நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் விட்டுறோம். சரியான முறையில் அந்த வாக்களிப்போம். சரியான விதத்தில் வந்துட்டு சமுதாயத்துக்கு என்னென்ன முடிந்தது செஞ்சிட்ருப்போம். மக்களுடைய சார்பில் என்ன தேவையோ அதுக்காண்டி நம்மளும் முன்னின்று எதை செய்வோம். நம்ம அந்த இடத்துக்கு போனால் என்ன பண்ணுவோமோ அந்தபடி தான் நம்ம இன்றைக்கி இங்கே இருக்கோம், நாளைக்கு அங்கே போனால் என்ன செய்வோங்கிறத மனசில் வச்சுட்டு எல்லாத்தையும் சிறப்பாக செய்வோம் மக்களே. ஓகே அசோக், இந்த நாள் இனிய நாளாக முடிந்தது. நன்றி. நாளைக்கு இன்றைக்கி நம்ம இதுக்கு என்னடா தலைப்பு வைப்போம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம பேசின நமக்கு இந்த என்ன சொல்கிறது, இந்த நாளோட இந்த அனுபவங்களை நம்ம வந்து ஒரு அரசியல்னு சொல்லிட்டு வச்சுருவோமா? பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, பார்த்துக்கிறோங்க. நம்ம மனசு சொல்கிறது தான் வைக்கிறோம். நம்ம நம்ம தப்பாக ஒன்றும் பேசுகிறல இல்லை. பொதுவான we are, அதாவது நம்ம என்ன சொல்ல வரோமோ, நம்ம ஒரு காமனான ஒப்பீனியன் அசோக்காண்டியே சொல்லிக்கிறாரு, ஒரு common opinion. Okay, bye Ashok, நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய்.